குட்டி பையன் ஒரே அழகுங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான், உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள் வீடியோ பார்த்துட்டு. Hello friends, good morning. இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. இப்போ டீ போட்டு குடிச்சிட்டு ஹஸ்பண்டுக்கும் டீயை கொடுத்துட்டு நம்மளோட காலையில் சமையல் வேலையை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு. அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். அதில் 4-5 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து குக்கரை விசில் வச்சிடலாம். நம்ம குட்டி வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு எந்திரிச்சிட்டாரு. 5 மணிலேருந்து இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு தான் இருக்கார். நான் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன், ஒரே அழுதுட்டு இருந்தாருன்னு தூக்கி வச்சுக்கிட்டேன். என்னத்தடா இப்படி எட்டி எட்டி பார்க்குறான்னு பார்ப்பீங்க, தூக்கத்திலேயே எட்டி பார்க்குறாரு. எங்கள் வீட்டில் இப்படி தாங்க டெய்லியும் தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம மிக்சி போட்டாலும் எந்திரிச்சிருவாங்க, குக்கர் விசில் வந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய குக்கர் விசில் வர வரைக்கும் முழிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க வைப்பாங்க. என்னோடய குழம்ப வந்து தாளிச்சிக்க போகிறேங்க. அதுக்கு வடச்சட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து என்னோடய குழம்ப வந்து பார்த்திங்கன்னா நான் தாளிச்சிக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா பருப்பு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் சாப்பாடு வைக்க வந்து பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்சு ரெடியாக குக்கரில் வச்சுருக்கேன். அதை வந்து நான் குக்கரில் விசில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு விசில் வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கவி ஸ்கூலுக்கு லஞ்ச் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. லாங் வீடியோங்கிறதுனால பீட்ரூட் பொரியல் ஆட் பண்ண வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டேன் ஆர்வ கோளாறில். பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. நானும் குட்டி பையன் கவி 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறோம்.
எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, எங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.